உலகெங்கு வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடம் சார்பாக இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை ராசி பலன் மட்டும் சொல்லிக் கொண்டிருந்த இயற்கை ஜோதிடம் முதன் முறையாக இந்த 2024ஆம் வருடத்தின் பொது பலனை அறிவிக்கிறது. இந்த 2024ஆம் பொது பலனை பல ஜோதிட ஜாம்பவான்கள் பலவிதமாக அறிவித்திருப்பார்கள். ஆனால் இயற்கை ஜோதிடம் என்ன சொல்கிறது என்று கடைசி வரை பொறுமையாக பார்க்கும் அனைவருக்கும் மகிழ்ச்சி பொங்கும் வருடமாக அமையட்டும் என இறைவனிடம் துவா செய்து இயற்கை ஜோதிடம் ஆய்வை எடுத்து வருகிறது. அனைவரும் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இந்த கலியுகத்தில் எந்த நீதியும் கிடைக்காது, எந்த நியாயமும் ஜெயிக்காது என்று நம்பிக்கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த 2024ஆம் புது வருடம் நீதிக்கும் நேர்மைக்கும் நியாயத்திற்கும் உயிர் கொடுக்கும் வருடமாக இந்த 2024ஆம் வருடம் அமைகிறது. மிக துல்லியமாக ஆய்வு செய்து மன உறுதியோடு மக்களுக்கு மகிழ்ச்சி பொங்கும் இன்ப அதிர்ச்சியை தர காத்திருக்கிறது இயற்கை ஜோதிடம் பதிவு. ஒரு சில ஜோதிட ஜாம்பவான்கள் இந்த 2024ஆம் வருடம் பேரழிவு வரும் என சொல்லியிருக்கார்கள். இந்த 2024ஆம் வருடத்தில் உலகெங்கும் பெரும் சேதாரமான பேரழிவு ஏற்பட்டாலும் நம் இந்தியாவுக்கு மட்டும் மிதமான அழிவுதான் ஏற்படுமே தவிர பேரழிவு ஏற்படாது. அங்கங்கே சிறு சிறு இயற்கை உபாதைகள் நடக்கலாம், ஆனால் பெருமளவில் நடக்காது. இந்த 2024ஆம் வருடத்தில் எந்த மாதிரியான ஊர்களில் எந்த மாதிரியான நாடுகளில் பேரிடர்வு ஏற்படும் என்றால் மக்கள் சிம்பிளாக தெரிந்து கொள்வதற்காக இந்த கணக்கியல் எடுத்திருக்கோம். ஒரு ஊரின் பெயரை கூட்டினால் 7 என்ற எண்ணில் வரக்கூடிய ஊராக இருக்கட்டும், நாடாக இருக்கட்டும். 2 என்று கூட்டினால் ஊராக இருக்கட்டும், நாடாக இருக்கட்டும். 5 என்று அலைவரிசையில் அந்த ஊர் பெயராக வந்தாலும் சரி, நாட்டின் பெயராக வந்தாலும் சரி, 2 7 5 8 எண்ணிக்கை அலைவரிசையில் எந்த ஊர் பெயர் அமைகிறதோ, எந்த நாடு பெயர் அமைகிறதோ, அந்த நாடாக இருக்கட்டும் அந்த ஊராக இருக்கட்டும், இயற்கை பேரிடர்வு சமாளிப்பது கொஞ்சம் கடினமாக இருக்கும். நிச்சயமாக இயற்கை பேரிடர்வு நிகழ்ந்தே தீரும். தமிழ்நாட்டில் இடம்பெறக்கூடிய பேரிடர் இழப்பு மிக மிதமாகத்தான் இருக்கும். மிகப்பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. இந்தியாவில் அதிக அளவுக்கு சேதாரம் ஏற்படாது. ஆனால் இந்தியாவில் உள்ள 2 5 7 8 எண் அமைந்துள்ள அனைத்து ஊர்களுக்கும் இந்த இயற்கை பேரிழப்பு நிச்சயம் வரும். அது மட்டுமல்ல, உலக நாடுகளில் அந்த நாட்டின் பெயரை கூட்டினால் 2 5 7 8 இந்த எண்ணில் உள்ள அனைத்து நாடுகளுக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் இயற்கை பேரிழப்பு. இதுவரை இப்படி யாரும் கணித்து சொல்லியிருக்க மாட்டார்கள். கிரகத்தை வாயிலாக வைத்து ராகு அங்கே இருக்கார், கேது இங்கே இருக்கார் என்று தான் சொல்லியிருப்பார்கள். மக்களுக்கு புரியும் வண்ணமாக இந்த நம்பரை கொண்டு இயற்கை ஜோதிடம் முதன்முறையாக மக்களுக்கு தெளிவாக எடுத்து உரைத்திருக்கிறது. அந்த நம்பர் எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், உங்கள் வீட்டில் உள்ள காலண்டரை திருப்பி பார்த்தால் ஏ என்ற எழுத்துக்கு 1, பி என்ற எழுத்துக்கு 2, சி என்ற எழுத்துக்கு 3 என வரிசையாக ஒவ்வொரு ஆங்கில எழுத்துக்கும் 1 2 என வரிசைப்படுத்தியிருக்கும். நீங்கள் மிக சுலபமாக தெரிந்து கொள்ளலாம். உங்கள் வீட்டில் உள்ள காலண்டரை திருப்பி பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு ஊர் பெயரை நீங்கள் கணக்கிட்டு அந்த ஊரின் எண் இயக்க அலைகள் எப்படி இயங்குகிறது, எதனால் இந்த அழிவு ஏற்படுகிறது என்று அனைவரும் மிக சுலபமாக இதை தெரிந்து கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் ஜோதிடர்கள் நிறைய உருவாவார்கள். நிறைய பேர்கள் கணித முறையிலும் ஜோதிடர் வல்லுநராகவும் உருவாகுவார். அப்படிப்பட்ட புனிதமான வருடமாக இந்த 2024 வருடம் அமைகிறது. இந்த 2024 வருடம் மருத்துவத்துறையில் இருப்பவர்களெல்லாம் சாதனை படைப்பார்கள். எவ்வளவு பெரிய கொடிய வைரஸுக்கும் மருந்து கண்டுபிடிப்பார்கள். மருத்துவத்துறை மிகப்பெரிய சாதனையை படைக்கும். இந்த 2024 வருடம் வெப்பம் அதிகரிக்கும். வெப்பத்தால் உஷ்ணம் அதிகம் ஏற்படும். 50% பேருக்கு ஒற்றை தலைவலி வரக்கூடும். அதனால் நேர நேரத்துக்கு தூங்குங்க, நல்ல உணவு வகையை எடுத்துக்கொள்ளுங்க. நேரத்துக்கு சாப்பிடாமல் நேரத்துக்கு தூங்காமல் செல்லை அதிகமாக யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்களோ அவர்களாம் இந்த வருடம் மாட்டிக்கொள்வார்கள். ஒற்றை தலைவலியால் அவதிப்படுவார்கள். மீதம் 50% பேர் உள்ளவர்களுக்கு எலும்பு தேய்மானம் ஏற்படும், விட்டமின் டி சத்து குறைபாடு ஏற்படும், இருதய பாதிப்பு ஏற்படும், இரத்த குழாய் அடைப்பு ஏற்படும், மலச்சிக்கல் ஏற்பட்டு கண் பார்வை கோளாறுகள் ஏற்படும். அதனால் அவரவர்கள் முடிந்த அளவுக்கு இரவில் குறிப்பிட்ட நேரத்திற்கு மேல் கண் விழிக்காதீர்கள். முக்கியமாக செல்போனை இரவு 10 மணிக்கு மேல் யூஸ் பண்ணாதீங்க. உங்களுடைய கண்களில் மிகப்பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்படும். வசதி உள்ளவர்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவர்கள், ஏழை எளியவர்கள் எல்லாம் மிக கவனமாக இருங்கள். ஏழை எளியவர்கள் அந்த செலவை தாக்கு பிடிக்க முடியாது. அதனால் இரவு 10 மணிக்கு மேல் செல்லை யூஸ் பண்ணுவதை நிறுத்திவிடுங்கள். மருத்துவத்துறை மிக சவால்களெல்லாம் சந்தித்து மிக சாதனையெல்லாம் படைக்க காத்திருக்கிறது. மர்மமான நோய்களுக்கெல்லாம் மருந்தை கண்டுபிடிக்கும் வருடமாக இந்த வருடம் அமைகிறது. இந்த 2024 வருடம் கிரக அமைப்புகள் மக்களுக்கு சாதகமாக இருக்கிறது. மக்களுக்கு உயிர் கொடுக்கும் வகையில் அமைகிறது. உயிர் காக்கும் சிகிச்சைகள் எல்லாம் மக்களுக்கு சர்வசாதாரணமாக கிடைக்கும். அதேபோல் கல்வி தரமும் மக்களுக்கு தரமாக கிடைக்கும். லஞ்சம் ஒழிப்பு ஏற்படும். லஞ்ச ஒழிப்பு இலாக்காவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் பெயர் வாங்கும் காலமாக இந்த காலம் அமையும். 2024 வருடம் அரசியல் அமைப்பு மிக சீர்திருத்தப்படும். மக்களுக்காகவே துரிதமாக செயல்பட்டு மிக சீர்திருத்தப்பட்டு மக்களுக்கு எது நல்லதோ இன்னும் சுருக்கமாக சொன்னால், இதுவரை உலகம் காணாத வரலாறு மக்களாட்சி. அரசியல்வாதிகளுக்கு இது மிகப்பெரிய சவாலாக இருக்கும். இந்த 2024 வருடம் யாரெல்லாம் மக்களை கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் அடிமையாக்கலாம் என்று துரிதமாக நினைத்து கொண்டிருந்தார்களோ, இனி அவர்கள் பருப்பு வேகாது. 2024 வருடம் மக்கள் 100% சுய சிந்தனையுடன் வரலாறு காணாத ஓட்டு பதிவாகும். தேர்தல் ஆணையம் துரிதமாக செயல்படும். தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு செயல்படும். தேர்தல் ஆணையம் மட்டுமல்ல, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கும் அனைத்து இலாக்காவும் துரிதமாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ளும். குறிப்பாக காவல்துறை, நீதித்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறை, IAS அதிகாரிகள், IFS அதிகாரிகள், கலெக்டர் துறையில் இருந்து முனிசிபாலிட்டி துறை வரைக்கும் நீதி நேர்மையை காணலாம். அனைவரும் துரிதமாக மக்களுக்காக செயல்படும் காலம். இப்படி ஒரு வருடத்தை இதுவரை மக்கள் சந்தித்திருக்க மாட்டார்கள். அரசியலை அவதூறாக செயல்பட்ட அனைவரும் ஓய்வெடுக்கும் காலம் வந்துவிட்டது. இனி யாரெல்லாம் துரிதமாக செயல்பட துடிக்கிறார்களோ அவர்கள் ஜெயிக்கும் காலம் வந்துவிட்டது. சுருக்கமாக சொன்னால், மக்களுக்கு எதெல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ அதுவெல்லாம் ஈஸியாக கிடைக்கும். முக்கியமாக 70% லஞ்சம் ஒழிப்பு ஏற்படும். இந்த 2024 வருடத்தில் அனைவரும் உழைக்க துடிப்பார்கள். சாதாரண பாமர மக்களில் இருந்து மிகப்பெரிய படிப்பாளர்கள், படைப்பாளர்கள் அனைவரும் துரிதமாக இறங்கி வேலை செய்யும் காலமாக இந்த வருடம் அமைகிறது. யாரும் சோம்பேறியாக இந்த வருடம் இருக்க மாட்டார்கள். சோம்பேறிகள் கூட அவரவர்கள் கிடைத்த வேலைக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். 90% இந்த வருடம் முழுவதும் சோம்பேறிகளுக்கு இடம் கிடையாது. எப்பேற்பட்ட சோம்பேறியையும் இந்த கிரக நிலைகள் துரிதமாக செயல்பட வைக்கும். சித்தம் தெளியும், மயக்கம் தெளியும், வெளிச்சம் பிறக்கும். அப்படி ஒரு அற்புதமான வருடம். இந்த மாதிரி துரிதமான வருடமெல்லாம் 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் செயல்படும். அப்படி ஒரு வருடமாக இந்த 2024 வருடம் செயல்பட இருக்கிறது. இறையருள் மேலோங்கும், ஆன்மீகம் மேலோங்கும். ஜோதிடத்துறையில் இருப்பவர்கள் அனைவரும் மிகப்பெரிய சாதனையை சாதிப்பார்கள். அரசாங்க அதிகாரிகள் எங்கெல்லாம் எந்த துறையிலெல்லாம் அலட்சியமாக இருந்தார்களோ அந்த அலட்சியமெல்லாம் விலகி அவரவர்கள் கடமை உணர்வோடு சுய சிந்தனையோடு வாங்குகிற சம்பளத்துக்கு பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். அதனால் மக்களுக்கு மிக நன்மையான வருடமாக அமையும். தங்க விலை இன்னும் அதிகரிக்கும். அரிசி, நவதானியம், கரண்ட், கேஸ் இதெல்லாமே விலை அதிகரிக்கும். செல்லிலிருந்து, டிவியிலிருந்து, காரிலிருந்து, ஸ்கூட்டர், பைக் என எலக்ட்ரிக் அண்ட் எலக்ட்ரானிக் சம்பந்தமான அனைத்து பொருள்களும் விலை அதிகரிக்கும். அரிசி, கோதுமை, நவதானியங்கள் அனைத்தும் விலை உயரும். ஆனால் எவ்வளவு விலை உயர்ந்தாலும் அனைவருக்கும் வேலை கிடைப்பதனால், அனைவருக்கும் நல்ல வருமானம் கிடைப்பதனால் இதை சர்வசாதாரணமாக மக்கள் கடந்து விடுவார்கள். பொதுவாக ஒரு குடும்பத் தலைவனுக்கு இலவசம் கிடைக்காமல் அவனுக்கு ஒரு சிறிய வேலை கிடைத்து விட்டாலே அந்த வேலையில் வரக்கூடிய ஊதியத்தை வைத்து அந்த குடும்பத்தை நல்லபடியாக அவன் காப்பாற்றி விடுவான். இனி அரசியல்வாதிகளுடைய சல்லாபம் செல்லாது. இலவசத்தை விட்டு விட்டு சரியான தகுதிக்கு சரியான வேலை கொடுக்க ஆரம்பித்து விடுவார்கள். வார்டு செயலாளர்ல இருந்து, கவுன்சிலர்ல இருந்து, பிரசிடண்ட்ல இருந்து, மேயர்ல இருந்து, எம்எல்ஏ, எம்பி, முதலமைச்சர், பிரதமர் மேற்கொண்டு, ஜனாதிபதி மேற்கொண்டு, ஆளுநர் மேற்கொண்டு அனைவரும் நேர்மையாக நடந்து கொண்டார்கள் என்றால் அவர்களுக்கு மிகப்பெரிய பொற்காலமாக இந்த 2024ஆம் வருடம் அமையும். அவர்கள் ஏதாவது ஒரு சிறு தவறுகள் செய்துவிட்டால் நிச்சயமாக அவர்களை படு பாதாளத்துக்கு தள்ளிவிடும். ஏனென்றால் இந்த 2024ஆம் வருடம் சூரியனும் சனியும் ஆதிக்கம் கொண்ட வருடமாக அமைகிறது. இந்த சூரியன் என்றால் ஆத்ம கிரகன், சனி என்றால் சூரியனுடைய நிழல், சூரியனுடைய கரித்தன்மை என்று சொல்லுவார்கள். அதாவது புராண இதிகாசத்தில் சூரியனின் மகன் சனி என்று சொல்லுவார்கள். சூரியன் எந்த அளவுக்கு வெளிச்சத்தை கொடுக்குமோ அந்த அளவுக்கு இருளை கொடுக்கும். வெளிச்சத்தை பெற தவறிவிட்டால் இருளில் தள்ளப்படுவார்கள். அதனால் சூரியன் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய, அரசாங்க தொழிலில் இருக்கக்கூடிய, அரசு அதிகாரியாக இருக்கக்கூடிய, அரசு அதிபதியாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அனைவரும் நேர்மையாக நடந்து கொண்டால் இயற்கை வடிவமான இறையருள் அவர்களுக்கு தடையின்றி கிடைக்கும். 2024 கிரக நிலைகள் உன்னதமான அலைவரிசையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால் யாரெல்லாம் நேர்மையாக நடந்து கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் இறைவனிடம் ப்ரமோஷன் பெறுவார்கள். யாரெல்லாம் வக்ரமாக நடந்து கொள்வார்களோ அவர்களெல்லாம் சனியின் ஆதிக்கத்தில் ஒதுக்கப்படுவார்கள். நீங்கள் சனியின் ஆதிக்கத்தில் ஒதுக்கப்படணுமா இல்லை ஆத்ம கிரகமான சூரியன் ஆதிக்கத்தில் ஒதுக்கப்பட வேண்டுமா என்று அவரவர்கள் மனசாட்சிப்படி இதுவரை நீங்கள் எப்படி இருந்தாலும் இந்த 2024 மக்களுக்காக நீங்கள் வாழ வேண்டும், மக்களுக்காக நீங்கள் உழைக்க வேண்டும். எந்த ஜோட குருமார்களும் இப்படி ஒரு அறிவிப்பை அறிவித்திருக்க மாட்டார்கள். இயற்கை ஜோதிடம் அறிவிக்கிறது என்றால் மிக துல்லியமாக ஆய்வு செய்திருக்கிறது. ஏதோ போற போக்கில் போடுற பதிவல்ல. மனிதனாக பிறந்த அனைவரும் மகத்துவம் பெற வேண்டும் என்பதற்காக எவ்வளவு துல்லியமாக ஆய்வு செய்ய முடியுமோ அவ்வளவு துல்லியமாக ஃபில்டர் பண்ணி இந்த பதிவை போட்டிருக்கோம். உயிர் கொடுக்கும் நினைப்பவர்கள் உயிர் கொடுக்கலாம், அல்லது இது ஒரு வீடியோ தானே என்று தள்ளிவிட்டு போறவர்கள் தள்ளிவிட்டு போகலாம். இதுவரை வரலாறு காணாத மக்களுக்கு சந்தோஷம் பொங்கும் வருடமாக இந்த 2024ஆம் வருடம் அமைகிறது.
அனைத்து தரப்பினருக்கும் மகிழ்ச்சி பொங்கும் ஆண்டாக இந்த 24ஆம் வருடம் அமைகிறது என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.